எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மகாபாரதத்துலேருந்து ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம். அபிஜித் நட்சத்திரம், அதை பற்றின ஒரு சின்ன கதை தாங்க இது. குருஷேத்திர போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கௌரவர் பாண்டவர் அந்த அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போர் நடக்குது. பாண்டவர்கள் உங்களுக்கு தெரியும் 5 பேர், கௌரவர்கள் 100 பேர். அதில் துரியோதனன் தான் கௌரவர்களுடைய தலைவனாக இருக்கார், பெரிய மூத்தவர். அவர் வந்து சகாதேவன் வந்து பஞ்சபாண்டவர்களை கடைசி. அந்த சகாதேவன் கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுறார், என்னன்னா எங்களுக்கு நல்ல நேரம் பார்த்து கொடு, இந்த மாதிரி எங்களுக்கும் உங்களுக்கும் தான் போர் நடக்க போகுது, இருந்தாலும் நீ வந்து எங்களுக்காக நல்ல நேரம் பார்த்து கொடு, எந்த நேரத்தில் போர் ஆரம்பித்தா அது வெற்றியை தரும் எங்களுக்குங்கிறத பார்த்து சொல்லு அப்படின்ட்டு சகாதேவன் கிட்டேயே போய் துரியோதனன் கேட்குறார். சகாதேவன் பஞ்சபாண்டவரில் கடைசி. அவர் ஜாதகம் பார்க்கறதுல ரொம்ப விற்பன்னர், ரொம்ப ஞானமுள்ளவர். அப்போ அவர் என்ன சொல்றார், அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு, அந்த நட்சத்திரம் டைமில் நம்ம ஆரம்பித்தோன்னா நம்ம எடுத்த காரியம் வெற்றி, போரானா உங்களுக்கு தான் ஜெயம். அந்த நட்சத்திரத்துக்கு என்னன்னா ராகுகாலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி திதி இந்த மாதிரி எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை, அதில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வெற்றி தான் வரும் அப்படின்னு அவர் அந்த டைமும் நேரமும் அந்த நட்சத்திரத்தை குறித்து கொடுக்குறார். இந்த விஷயம் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரிய வருது. அவர் வந்து பாண்டவர் பக்கம்தான் நிற்கிறார். தர்மம் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமான சிந்தனை இருக்கிறவர். அவர் என்ன பண்ணுறார், இந்த நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய அந்த மயில் தோகை இருக்கு இல்லைங்களா, தலை மேலே கிரீடத்துக்குள்ளே அதை ஒளிச்சு வச்சிடுறாரு அந்த நட்சத்திரத்தை. அப்புறம் அந்த போரில் பாண்டவருக்கும் கௌரவருக்குமான போரில் பாண்டவர் தான் ஜெயிக்கிறாங்க கடைசியில் குருஷேத்திர யுத்தத்தில். அப்போ ஜனங்கள்லாம் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு எல்லாருமே கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வெளியில் விடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறார், இந்த கலிகாலத்தில் வரும் காலம் வந்து கலியுகம், அதில் இந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சு இந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிற காரியம் எல்லாமே வெற்றி அப்படின்னா தீயவர்கள்கிட்ட கெட்டவர்கள்கிட்ட இந்த விஷயம் போனால் உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப கெடுதியாக வரும் அப்படின்னு அவரை மற்ற பக்த ஜனங்களுக்கு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் வானத்தில் வர்ற மாதிரி பண்ணுறார். மத்தியானம் 11:45 to 12:15 அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டுக்கும் நட்சத்திரம் வானில் தெரிகிற மாதிரி பண்ணுறார்.
27 நட்சத்திரம் இப்போ இருக்கிறது காரணம் இதுதான் சொல்கிறாங்க. முதல்ல வந்து 28 நட்சத்திரம் இருந்ததாகவும் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றின கதை தான் இது அப்படிங்கிறதும் நம்ம புராணங்களில் பேசப்படுற கருத்து. உங்களுக்கும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். ராமாயணத்தில் நம்ம இதிகாச புராணங்களில் நம்ம கேள்விப்பட்ட கதைகள் தாங்க சின்ன சின்னதாக நான் குழந்தைங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தாங்க இது போடுறேன். ஓகேங்க, thank you for வாட்சிங். Thank you, bye.